ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மார்க் எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனம். இயேசு அவனை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறாய் என்றார். அதற்கு அந்த குருடன், ஆண்டவரே, நான் பார்வையடைய வேண்டும் என்றான். ஆண்டவரே, நான் பார்வையடைய வேண்டும் என்று சொல்லி வழியருகே பிச்சை கேட்டுக் கொண்டிருந்த பர்த்திமேயு என்ற குருடன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு கர்த்தருடைய கவனத்தை திருப்புகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, கடந்த மாதம் முழுவதும், ஏன் இந்த வருடம் தொடங்கினதிலிருந்து அநேக காரியங்களை குறித்து நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபித்துக் கொண்டிருக்கிறவர்களாய், அவர் அவரிடத்திலே நாம் கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கிறவர்களாய், அவரிடத்திலே நம்முடைய விண்ணப்பங்களை வைக்கிறவர்களாய் நாம் இருக்கிறோம். ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் செவிசாய்க்கிற காலம் ஒன்று ஒன்று உண்டு. நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் தருகிற காலம் ஒன்று உண்டு. அது இந்த மாதத்திலே வந்திருக்கிறது, இந்த நாளிலே அது வந்திருக்கிறது என்று சொல்லி கர்த்தராகிய தேவன் நம்மோடு கூட பேசுகிறார். பர்த்திமேயு என்ற குருடன் அந்த வழியாக இயேசு வருகிற பொழுது, ஆண்டவரே என்று சொல்லி, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் இரங்கும் என்று சொல்லி கத்திக் கொண்டிருக்கிற பொழுது அநேகர் அவனை அதட்டினாலும் கூட இயேசு அவனை பார்த்து, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். இன்றைக்கும் அநேகர் உங்களை பார்த்து, உன்னுடைய போராட்டம், உன்னுடைய பிரச்சனை, உன்னுடைய சூழ்நிலை மாறவே மாறாது, உன் வியாதி படுக்கை மாறவே மாறாது என்று சொல்லி அநேகர் உங்களை பார்த்து பேசினாலும் கூட கர்த்தராகிய தேவன் இந்த நாளிலே உங்களை பார்த்து கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி. நாமும் இந்த நாளிலே சொல்லுவோம். அன்றைக்கு அந்த பர்த்திமேயு குருடன் சொன்னது போல அவன் சொன்னான், நான் பார்வையடைய வேண்டும் என்று சொல்லி. இந்த நாளிலே உங்கள் விண்ணப்பங்களை தேவ சமூகத்திலே கேளுங்கள். ஆண்டவர் நம்மோடு கூட கடந்து வருகிறவராயிருக்கிறார். அவர் நமக்கு நன்மை செய்கிறவராய் வருகிறார். நம்முடைய ஜெபங்களுக்கு அவர் பதில் தருகிறவராய் இருக்கிறார். அநேகர் நம் வாழ்க்கையிலே குறுக்கிட்டு, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே குறுக்கிட்டு, இது நடக்காது, அது நடக்காது, இது நிச்சயம் நடக்காது என்று சொன்னாலும் கூட கர்த்தராகிய தேவன் உங்கள் சத்தத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். பர்த்திமேயுவின் சத்தத்தை கேட்டவர் இன்றைக்கு உங்கள் ஜெபங்களின் சத்தத்தை கேட்டு இந்த இந்த நாளிலே பதில் தருகிற தேவனாய் இருக்கிறார். நிச்சயமாக நன்மையான பதிலை இந்த அதிகாலை நேரத்திலே உங்கள் வீடுகளுக்கு அனுப்புகிறார். நீண்ட நாள் ஜெபித்துக் கொண்டிருந்த காரியங்களுக்கு இந்த நாளிலே கர்த்தர் நன்மையான முடிவை உங்களுக்கு அனுப்புகிறார். அவர் உங்களுக்கு இறங்கி வந்து நன்மை செய்கிறார். நிச்சயம் கர்த்தர் இந்த நாளிலே செய்ய போகிறார். விசுவாசமாய் காத்திருங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளில் நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக பர்த்திமேயு என்ற குருடனுக்கு இரங்கின தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கும் இரங்கி நீர் நன்மை செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் நன்மை செய்து விட்டீர். இந்த நாளிலே நீர் எங்களுக்கு ஆண்டவரே நன்மை செய்து விட்டீர் அப்பா. எங்கள் தேவைகளுக்கு, எங்கள் விண்ணப்பங்களுக்கு ஆண்டவரே, எங்கள் சரீரத்தில் இருக்கக்கூடிய வியாதிகளுக்கு எல்லாவற்றிற்கும் ஒரு நல்ல பதிலை இந்த நாளிலே கொடுத்து விட்டீர் என்று சொல்லி நாங்கள் விசுவாசித்து ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.